பார்த்துருங்க என்றைக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் பணத்துக்கு வேல்யூவே கிடையாது. எத்தனை சம்பாதிச்சாலும் பத்தாது. அதனால சம்பாதிக்கிற பொண்ணாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் வேலைக்கு போயிடும். நீங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக வீட்டில் அனுசரித்து இருக்கலாம். குழந்தைகள் 5, 6, 7 வயசானால் அதுகளே அதுக பாட்டை பார்த்துக்கணும். நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நல்லா அனுசரித்து போகிற பெண்ணாக தான் தெரியுது. அப்படி பாருங்கள். வேலை கிடைக்க நீங்கள் சிவசித்ரா வேலை கிடைக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. நீங்கள் கமெண்டில் வாங்க, கமெண்டில் வாங்க, நான் நம்பர் தரேன். இல்லைம்மா, நீங்கள் இப்போ உடனே இஞ்சியை ஒரு துண்டை செயினில் மாட்டுங்கம்மா. இப்போ போய் மாட்டுங்க. என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க நேரத்துக்கு இவ்வளோ துண்டு இஞ்சியை பின்னூசியில் மாட்டி உங்கள் செயினில் மாட்டுங்க. அந்த அம்மா வாயை அடையுதே இல்லையான்னு பாருங்கள். நன்றி திலகா, நன்றி. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா பணத்துக்கு பணமும் ஆச்சு, நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம். நல்ல குடும்பமாக எல்லாம் பார்த்து பேசி செய்யுங்க, அவசரப்பட்டுறாதீங்க. அவர் இப்போ நட்சத்திரம் பேர் சொன்னீங்கன்னா கூட நான் சொல்லிடுவேன். திலகா, உங்கள் மகனுடைய பேர் நட்சத்திரம் சொல்லுங்க, நான் சொல்லிடுவேன். சரி, நீங்கள் மாமியார் கொடுமை தீர முதல்ல இஞ்சியை ஒரு பின்னூசியில் மாட்டுங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துக்கு நீங்கள் மாட்டுங்க. வீட்டில் மூளை மூளைக்கு போட்டு வைங்க. இதுதான் உங்களுக்கு மருந்து. அந்த அம்மாவை கழுத்தில் வெள்ளி செயின் மாட்டி விடுங்க. திலகா, நான் பை சொல்லட்டுமா? திலகா பை. முடிக்கலாமான்னு பார்க்குறேன். 1 மணி நேரம் ஆகப்போகுது. ஆ பாய்மா. பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி. வேலை மாற்றம் இப்போ நீங்கள் ட்ரை பண்ணால் கிடைக்கும். ஏன்னா கும்பத்தை 9ஆம் பார்வையாக பார்க்காரு. ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும்.
ட்ரை பண்ணுங்கள். சன்சைனுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்தான் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் உங்களை இதுபோல் நேரலையில் மீண்டும் சந்திக்கிறேன். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் எழுதுங்க. நான் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுறேன். என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். உங்களுக்கு வேல்யூபிள் ஐடியாஸ் நிறைய சொல்லியிருக்கேன். தவறாமல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் அருமையான கேள்விகளுக்கும் மனக்கவலைகளுக்கும் என்னால் சிறிது மருந்திட முடிஞ்சுது. நன்றி. இதுபோல் விஷயங்களோட மீண்டும் உங்களை நாளை காலை 10 மணிக்கு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். பண கஷ்டம் தீரதுக்கு நீங்கள் உங்கள் கணவரை இடது பேக்கெட்டு ஷர்ட்டு இடது பேக்கெட்டில் 10-20 ரூபா பணம் வச்சே இருக்க சொல்லுங்கள். உங்கள் முகத்தில் ஒரு ஸ்பூன் பால் முகம் பூரா பூசுங்க. பூசி குளிங்க, லட்சுமி கடாட்சம் பெருகும். அருகில் பசுமாட்டை தேடி கண்டுபிடிச்சி தினம் ஒரு இட்லி, தோசை இல்லை சப்பாத்தி எது செய்கிறீங்களோ அதை தினமும் கொண்டு கொடுங்க. உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் பெருகும். உங்கள் பீரோவில் ஒரு வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. உங்கள் பர்ஸில் ஜவ்வாது தடவிக்கோங்க. உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒரு விரலி மஞ்சள் துண்டோ இல்லை அவர் வண்டி வாகனத்தில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வைக்க சொல்லுங்கள். உங்கள் கவலையெல்லாம் தீரும். எல்லாத்துக்குமே கஷ்டம் இருக்குது. அதனால் உயிர் வாழணும்லாம் சொல்லக்கூடாது. உங்கள் கவலைகள் தீர நான் சொன்ன பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. முதல்ல பசுமாட்டுக்கு ஒரு இட்லியோ சப்பாத்தியோ கொண்டு தினமும் கொடு.